Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஆபகூக் 2வது அதிகாரம் 3வது வசனம். Habakkuk chapter 2 verse 3. குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது, அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை. For the vision is yet for the appointed time, it testifies about the end and will not lie. Though it delays, wait for it, since it will certainly come and not be late. Hallelujah. இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க வாழ்க்கைக்கான தரிசனம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் உங்களோட அநேக நாட்கள் பேசியிருக்கிறார், உங்களுக்கான தரிசனத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள்லாம் நீங்க பார்க்கின்ற பொழுது இது எப்படி சாத்தியமாகும்? கர்த்தர் சொன்ன தரிசனத்துக்கும் நம்ம வாழ்க்கையில நடக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லையே, இது எப்படி நடக்க போகுது, ரொம்ப நாளா இது தாமதமாகிட்டே இருக்கே நினைச்சு நீங்க கவலையோட நீங்க இன்னைக்கு இருக்கலாம். இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, உனக்கு வைத்திருக்கிற தரிசனம் கண்டிப்பாக நிறைவேறும், நிச்சயமாக உனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் உன்னை வந்து சேரும், உன்னை கொண்டு உயர்த்தி வைப்பேன். கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், தாமதித்தாலும் காத்திரு, அது ஏற்ற வேளை வரும். அந்த நாள் வருகின்ற பொழுது அது தாமதிக்காம அந்த கரெக்டான அந்த நேரத்துல அந்த ஆசீர்வாதத்தை உனக்கு தருவேன் என்று இன்னைக்கு உங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்காக வைத்திருக்கிற தரிசனத்தை கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவார். காத்துருங்க, நிச்சயம் உங்க வாழ்க்கையில அந்த பலனை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, பிள்ளைங்க காத்திருக்கிறாங்க, சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. நீங்க பிள்ளைங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. நீங்க ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஏசப்பா பலப்படுத்துங்கப்பா. நீங்க பிள்ளைங்களை கொண்டு பயன்படுத்துங்க ஆண்டவரே. அவங்க அநேக நாட்கள் காத்திருக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை அதிகமாக ஆசீர்வதிங்க, பிள்ளைங்களை உயர்த்துங்க. ஏற்ற வேளையில் நீங்க உயர்த்துவீங்கன்னு சொல்லி நாங்க விசுவாசிக்கிறோம்ப்பா. நீங்க அப்படியே செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்க வாழ்க்கைக்கான தரிசனத்தை கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதீங்க, காத்துருங்க. கர்த்தரிடத்துல இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you. Have a joyful day.